வணக்கம் மக்களே. அரப்பு என்ற சொல்லை இப்போ தலைமுறைக்கு வந்து யாருக்கும் அதிகமாக தெரியவே தெரியாது. அரப்பிலிருந்து பாட்டி காலத்து இயற்கையான ரசாயனமே இல்லாதது 100% இயற்கையான ஷாம்பு. அதாவது நம்ம அரப்புத்தூள் பயன்படுத்தினோன்னா நம்மளோட கூந்தலையும் சருமத்தையும் மென்மையாக்கும். நம்ம உடலுக்கு தேவையான ஈரப்பதத்தை வந்து சரியான முறையில் வந்து தக்க வச்சுக்கணும். அதாவது நம்ம அரப்பு தேய்ச்சி தலை குளிச்சோம்னா நம்மளுக்கு எவ்வளவு ஈரப்பதம் உடலுக்கு தேவைன்னு தெரிஞ்சு சரியான முறையில் வந்து வந்து ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கும். நம்ம முகத்துக்கு மினுமினுப்பு கொடுக்கும். அது ரசாயனம் எதுவும் இல்லாதது இயற்கையான ஷாம்பு வந்து இதை வந்து தலையை பறிச்சுக்கிட்டு வந்து வெயிலில் காய வச்சு இந்த பவுடராகவும் யூஸ் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் வாதம், பித்தம், கபம் இவைகளை வந்து சமநிலையாக ஆக்குறது இல்லாமல் ஆரம்பத்துலேருந்து நம்ம அரப்புத்தூள் பயன்படுத்தினா பைல்ஸ் பிரச்சனைங்கிறது வரவே வராது. ஏன்னா நம்ம வந்து உடல் சூட்டுனால தான் வந்து நம்மளுக்கு பைல்ஸ் பிரச்சனையே வருது. நம்ம ஆரம்பத்துல இந்த அரப்புத்தூளை பயன்படுத்திட்டு வந்தால் நமக்கு பைல்ஸ் பிரச்சனைங்கிறது வரவே வராது. நம்ம பொடுகையும் விரட்டிடும், முடிக்கு வந்து ஊட்டச்சத்துக்கள் நிறைய கொடுக்கும். அது வந்து இந்த அரப்பு பவுடர் வந்து முடி வளர்ச்சி தூண்டுறதோட சக்தி இதுக்கு அதிகமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.